போகுது. நீ தேவனை துதிக்கும்படியா வந்திருக்கிற. கர்த்தர் உன் வாயின் வார்த்தையை நீங்க ஆசீர்வதிக்க போகிறாரு. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா, ஆசீர்வதிக்கப்பட்டவனா இந்த இடத்த விட்டு கடந்து போக போறீங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்க போகுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீபா ஷாமா ரபா லாபா ரீபாலா தூனா ராஷானா ரபா ஷாலா ரபா லாபா ரியாதானா ஷானா ரபா லாபா ஷாலா ரபா. ஆமென். மகிமையின் தேவன் நம் மத்தியில இறங்கி வந்திருக்கிறாரு. உன் வாயை விரிவாய் தர நான் நன்மையால நிரப்புவேன். நான் நன்மையால நிரப்ப போறேன் மகளே. உன்னை நிரப்பி நான் அனுப்ப போகிறேன். உன்னை நான் வெறுமையா இந்த இடத்தை விட்டு அனுப்ப போவதில்லை. உன்னை நிரப்பி அனுப்ப போகிறேன். என்னுடைய சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுத்து உனக்கு அனுப்ப போகிறேன். என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுத்து அனுப்ப போகிறேன். ஹல்லேலூயா. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பெரிதா இருக்க போகிறது. இதிலும் பெரிதானவர்களை நீங்க காண போகிறீங்க. இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வர போறாங்க. நீங்க துதிக்க போறீங்க கர்த்தர் செய்த நன்மைகளை. ஹல்லேலூயா, ஷபரபலபரபா, ஹல்லேலூயா. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே. உண்மையாவே இந்த வார்த்தை ஆண்டவருக்காக இல்லை, உங்களுக்காக தான். ஆண்டவரே, எனக்காக நீங்க பலியானீங்கப்பா. உங்களுடைய சொந்த ரத்தத்தினால் என்னை மீட்டதுனால இன்னைக்கு நான் விடுதலையோடு ஆராதிக்கிறேன், நான் விடுதலையோடு துதிக்கிறேன். என் மீது அன்பு கூர்ந்தவரே, இன்னும் என் மேல அன்பு கூறுங்கப்பா. எனக்காக நீங்க பலி ஆனீங்க ஆண்டவரே. இந்த நாளில குற்றத்தை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்தி சொந்த ஜாதியாய் ஜனமாய் இந்த நாளில் என்னை வைத்திருக்கிறீரே, அதற்காக நான் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே என்று சொல்லுங்க. ஆமென். என்னோடு கூட சேர்ந்து கரங்களை தட்டி இந்த பாடலை பாடலாமா? என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவி நீர் குற்றம் நீங்க. என் மீது அன்பு கூர்ந்து, ஆமென், ஹல்லேலூயா, பலியானீர் சிலுவையிலே, எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவி நீர் குற்றம் நீங்க. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால், ஆமென். அல்லேலூயா ஷலரபா. ஆமென். ஆராதனை, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, உம் ஒருவருக்கே ஆராதனை. ஆமென். ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. ஆமென் ராஜா. பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, மாட்சிமையும் மகத்துவமும் உமக்கு தானே என்றென்றைக்கும். மாட்சிமையும் மகத்துவமும். ஆமென் ராஜா.
என்றென்றைக்கும்
உமக்கு தானே வல்லமையும்
மகிமையும்
மகிமையும் தகப்பனே உமக்கு தானே. ஆமென். அல்லேலூயா. வல்லமையும் மகிமையும். ஆமென் இயேசுவே. தகப்பனே, ஆமென், உமக்கு தானே. என் மீது அன்பு கூர்ந்து, ஆமென், பலியானீர் சிலுவையில். ஆமாண்டவரே ராஜா இயேசுவே, எனக்காய் இயேசுவின் நாமத்தினால தேவன் ஜெயம் கொடுக்க போகிறார்.
ரத்தம்
ஆமென்.
சிலுவையிலே
பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால். ஆமாண்டவரே ராஜா.
உமக்கென்று வாழ்ந்திட
ஆமென். ஆராதனை உமக்கே அனுதினம். ஆமென் ராஜா, உம் ஒருவருக்கே ஆராதனை. ஆமென். அல்லேலூயா. ஆராதனை உமக்கே இயேசுவின் நாமத்தினால். ஆமென்.
அனுதினமும் உமக்கே.
உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழ செய்தீர்.
உம் இரத்தத்தால் பிதாவோடு
ஒப்புரவாக்கி
மகிழ செய்தீர்.
கரைபடாத மகளாக நிறுத்தி தினம் பார்க்கின்றீர்.
மகனாக கரைபடாத
மகளாக நிறுத்தி தினம் பார்க்கின்றீர். வல்லமையும், ஆமென், ஹல்லேலூயா,
மகிமையும்
தகப்பனே உமக்கு தானே. வல்லமையும், ஆமென், மகிமையும் தகப்பனே. இயேசுவே, ஒருவருக்கே ஆராதனை அப்பா, உமக்கு தானே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர்
சிலுவையிலே.
எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவி நீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர். பிறக்கும் முன்னால் உமக்கென்று
வாழ்ந்திட.
ஆமென் இயேசுவே, ஆமென். பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால்
உமக்கென்று வாழ்ந்திட.
ஆமென்.
ஆராதனை
நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் ஆமென்.
அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே. அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே. அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே.
ஆமென், ஹல்லேலூயா.
அனுதினமும் உமக்கே.
எத்தனை பேர் விசுவாசி ஒரு ஆமென் சொல்லுங்களேன். தேவன் ஒருவருக்கே ஆராதனை. உம் ஒருவருக்கே நான் ஆராதனை செய்வேன் ஆண்டவரே. என் தேவன் ஒருவருக்கே நான் ஆராதனை செய்வேன். எந்த சூழ்நிலையிலும் நான் வழி விட்டு போக மாட்டேன். அவரை நான் நாடி வந்திருக்கிறபடியினால இன்றைக்கு என் தேவனை நடத்த போகிறார். ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
ரிபாலாபா என்னுடைய சந்தோஷத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். கர்த்தர் சொல்ற, என்னுடைய சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன் மகளே. என்னுடைய சந்தோஷம் உனக்கு உண்டா இருக்கிறது. என்னுடைய மகிமை உனக்கு உண்டா இருக்கிறது. நான் உங்களை திக்கற்றலா விட மாட்டேன். உங்களிடத்தில் நான் வரப்போறேன். உன்னிடத்தில் வந்து உன்னை குணமாக்கி உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. அநேகருடைய உள்ளங்கள் இனி உடைய மாட்டேங்குது. உடைங்க, உள்ளங்களை உடை தெரியுங்க. கர்த்தருக்கு முன்பாய் நீ உத்தமையாய் உத்தமனாய் தேவனுக்கு முன்பாய் நில்லு. உன்னுடைய பாவங்களை தேவனுக்கு முன்பாய் அறிக்கை செய். மனசுல நிறைய கவலை, கண்ணீர் எல்லாவற்றையும் இந்த இடத்துல உடைத்து ஊற்று.
இயேசுவின் ரத்தம், ரத்தம், ரத்தம் நம் மத்தியில இறங்கி கொண்டிருக்கிறது.
தேவன் உன்னை பார்க்கிறாரு. கர்த்தர் இந்த இடத்துல உன்னை பார்க்கிறாரு.
ஓ ரபர சதரப.
கர்த்தர் உன்னை பார்க்கிறார் மகளே.
ஆண்டவரை துதிக்கக்கூடிய நேரம், மௌனமாய் இருக்கக்கூடிய நேரமே இல்லை.
ஊர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறாரு. உலாவர கண்களை உடைய தேவன் உன்னை பார்க்கிறாரு.
ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற நேரம்.
என் பிரியமே, என் ரூபவதியே என்று உன்னை அழைக்க வந்திருக்கிறாரு.
ஓ ரபா ரதரபா ஓ ரபல கரதி அராதரபர ஷதரபல தரபரப ஓ ரபர ஷதரபல தரபரபரப ஓ ரபல கரதி அலதுரபர ஷதரபல பரபரப ஓ ரதி அபர ஷதரபல கரதி அலதரபரப.
இந்த நாளில தேவனுடைய சமூகத்தில் நீ அறிக்கை செய்வாயானா, உன்னை உடைத்து ஊற்றுவாயானால் உனக்கு ஒரு நன்மையை நான் கொடுப்பேன். ஹல்லேலூயா ரபா ஷலரபா. நன்மையானவைகளை நான் தரப்போகிறேன். உன்னை நீ தேவனுக்கு முன்பாய் ஒப்பு கொடுக்கும்
ஓ thank you Jesus. நன்றி நன்றி நன்றி.
பொழுது மிகப்பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க காண போறீங்க.
துதிங்க துதிங்க துதிங்க, எல்லாம் துதிங்க.
கர்த்தர் போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுக்க போறாரு.
மௌனமா இருக்காதீங்க. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு.
மிகப்பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்ய போறாரு.
ஒரு பெரிய அற்புதம் நடக்க போகுது.
ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்க போறாரு.
நீ வெட்கப்பட்ட இடத்துல ஆண்டவர் தலையை உயர்த்த போகிறாரு.
ஹல்லேலூயா. ரிபாலாபா ஷலரபா லபா ரிபாலாபா ஷலரபா ஷலரபா லபா ரிபாலாபா ரபா லபா ஷலரபா ரபா ஷலரபா.
நீ தலை குனிந்த இடத்துல உன் தலையை உயர்த்த போகிறாரு. நிச்சயமாய் முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன் இந்த நாளிலேயும் இந்த 11வது மாதத்தை வரைக்கும் உன்னை விடுதலையோடு ஆண்டவர் கொண்டு வந்து இந்த ஆலயத்தில் நிறுத்தியிருக்கிறாரு.
விடுதலை, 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 விடுதலை. தடைகள் உடைக்கிற தேவன், தடைகளை உடைக்கிற தேவன், எல்லா தடைகளை கர்த்தர் உடைக்கும்படியா வந்திருக்கிறார்.
எத்தனையோ பேருக்கு கிடைக்காத அந்த ஸ்லாக்கியத்தை கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிறாரு.
ஹல்லேலூயா ஷலரபா.
கர்த்தர் உனக்கு செய்திருக்கிறாரு. உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறாரு.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறாரு. நீ வெட்கப்பட்ட இடத்துல எல்லாவற்றிலையும் ஆண்டவருடைய கரம் உன்னோடு இருந்து ஒரு நாள் நீ கண் கலங்குற நேரங்களிலே அழாதே, கலங்காதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளிலேயோ உங்களை ஆசீர்வதிக்க முடியும் வந்திருக்கிறார்.
ஆமென். ரிபா பாபா பாபா ஷபரபா ரபா லபா ரபா. அக்கினி, அக்கினி, அக்கினி. ஆமென். ஒரிபாலாதுரா ஷமரபா லபா. விடுதலை, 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 விடுதலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ராபாலா கராபா ரஷா தரபா ஓ ராபாலா தரபா ரபா.
கர்த்தரை தெய்வமாக கொண்டோம், இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை. உண்மையாக எத்தனை பேர் ஆண்டவரை நான் தேடி வெட்கப்பட்டதில்லை.
ஆமென்.
அவரையே நான் தெய்வமாக கொண்டிருக்கிறேன். அவரே எனக்கு நாயகரும் ரட்சகருமா இருக்கிறாரு. அதனால நான் வெட்கப்பட்டதே இல்லை. கர்த்தரை ஆசீர்வதித்து என்னை பலப்படுத்தி நடத்துகிறவர் என்னோடு கூட என் தேவன் இருக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையோடு கரங்களை தட்டி உற்சாகமா இந்த பாடலை பாடுவோமா?
Praise the Lord.
கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை.
இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை, அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போகவில்லை.
அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போவதில்லை. ஆமென். எல்லாரும் உற்சாகமாய் கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை.
கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை.
ஆமென்.
அவரையே ஆதரவாய் கொண்டோ வழியில் நின்று போவதில்லை.
அவரை ஆதரவாய் கொண்டோ
வேண்டும் போதெல்லாம் என் பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே. வேண்டும் போதெல்லாம் என் பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே. ஆராதிப்போமே அவரை முழு மனதாய். ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய்.
ஆமென்.
ஆராதிப்போமே அவரை முழு மனதாய். ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய்.
கர்த்தரை தெய்வமாக கொண்டோர் இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை. அவரையே ஆதரவாய் கொண்டோர் நடுவழியில் ஆமென்
போவதில்லை.
வெறுமையானதை முன்னறிந்ததால் தேடி வந்து என் படகில் ஆமென்.
கொண்டாரே.
விசுவாசமா பாடுங்க. வெறுமையான உன்னை தேவன் தேடி வந்தாரு. உன் படகிலே தேவனுடைய கரம் இருக்கிறது. ஆமென்.
ஏறி கொண்டாரே. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே.
ஆமென்.
இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே.
ஆமென். ஆராதிப்போமே, ஆராதிப்போமே அவரை முழு மனதாய். ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். ஆமென். ஆராதிப்போமே அவரை அல்ல தேவனை ஆராதிங்க.
முழு
ஆமென்.
ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய்.
கர்த்தரை தெய்வமாக கொண்டோம் இதுவரையில் வெட்கப்பட்ட ஆமென் இல்லவே இல்லை. ஆமென். அவரையே ஆதரவாய் கொண்டோம் நடுவழியிலே நின்று போனதே இல்லை. கர்த்தர் நடத்துவார். ஆமென். வேண்டும் போதெல்லாம் என் பதிலானார். ஆமென். ஜெபிக்கும் போதெல்லாம் என் துணையானார். ஆமென். ரிபாசாலார். ஆமென். என் துணையானாரே. ஜெபிக்கும் போதெல்லாம் என் பதிலானாரே. ஆராதிப்போமே அவரை. ஆமென். முழு மனதோடு ஆராதிப்போமா? கர்த்தரை ஆராதி. ஹல்லேலூயா.
தலைமுறையா ஆராதிப்போமே அவரை முழு மனதா.
முழு இருதயத்தோடு ஆராதி. ஆமென். ரிபாலபா சலரபா. வாக்கு தந்ததில் கொண்டு சேர்த்திட பாதையெல்லாம் நிழலாக கூட வந்தாரே. ஆமென்.
வாக்கு தந்ததில்
ஆண்டவர் கொண்டு போய் சேர்க்கும்படியாய். ஹல்லேலூயா. சபரபலபா.
எல்லாம் நிழலாக கூட வந்தாரே. போகும் வழியெல்லாம் உணவானாரே. வாக்கு தந்த கானானை கையில் வைத்தாரே.
ஆமென்.
போகும்
ரபலபா, ஷபரபலபா. ஆமென்.
உணவானாரே. வாக்கு தந்த கானானை கையில் வைத்தாரே.
ஆராதிப்போமே அவரை. நல்ல முழுமனதோடு ஆராதி. ஆமென். அவரை தலைமுறையாய், தலைமுறை தலைமுறையாய். ஆமென். ஹல்லேலூயா.
ஆராதிப்போமே.
ஆராதிப்போமே. ஆமென். ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். ஆமென். ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். முழுமனதாய் ஆராதிப்போமே அவரை முழுமனதாய். ஆமென். ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். கர்த்தரை தெய்வமாக. ஆமென். ஹல்லேலூயா. இதுவரையில் நான் வெட்கப்பட்டதில்லை ஆண்டவரே. ஆமென். அவரே ஆதரவாய் கொண்டோ. ஆமென். நடுவழியில்
நின்று போவதில்லை.
வேண்டும் என் பதிலானாரே.
போதெல்லாம்
ஆமென். வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே.
வேண்டும் போதெல்லாம்
என் பதிலானாரே.
வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே.
கரங்களை உயர்த்தி ஆராதிப்போமே. அவரை ஆராதிப்போம். ஆமென். ஆராதிப்போமே. இவரவா சரரவா. ஆராதிப்போமே அவரை முழுமனதாய். ஆமென். ஆராதிப்போமே அவரை தலைமுறை தலைமுறையாய். ஆராதிப்போமே அவரை
முழு மனதாய்.
ஆராதிப்போமே அவரை ஒலிபலபா சரரபா.
தலைமுறையா.
ஆராதிப்போமே நான் தேவனை ஆராதித்துக் கொண்டே இருப்பேன்.
அவரை முழு
நான் அவரை துதித்துக் கொண்டே இருப்பேன்.
ஆராதிப்போமே அவரை தலைமுறையா.
ஆமென். ஹல்லேலூயா. பாபா சரரபா.
ஆராதிப்போமே அவரை முழு
ஓ ரிபா ஷபரப ரப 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 ரப.
அவரை தலைமுறையா.
ஆமென்.
ஆராதிப்போமே அவரை முழு மனதாய். ஆராதிப்போமே அவரை தலைமுறையா.
சந்தோஷமா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. நான் சந்தோஷமா இருக்கிற தேவனுடைய சமூகத்தில நான் அவரை ஆராதித்து துதித்து கனப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அவருடைய கனமும் மகிமை என் மத்தியிலே இருக்கிறது. அவர் என்னை நடத்துகிறவர். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை நடத்துகிறவர். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை என்றைக்கும் கைவிடாத தேவன். ஹல்லேலூயா. என்றைக்கும் அவர் என்னை கைவிடுகிறதே இல்ல. ஆமென்.
துதிங்க, துதிங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவருடைய கரம் உனக்கு விடுதலை கொடுக்கிற தேவன் மத்தியில்
ரட்சிப்பு தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அவர் விடுதலை கொடுக்கிற தேவன். இந்த நாளில உன்னை கர்த்தர் எல்லாவற்றையும் நடத்தி முடிக்க போகிறார்.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருந்து சொன்ன தேவன்.
ஹல்லேலூயா. நீ தேவனை நம்புவாய் என்றால், நீ தேவனை நம்புவாய் என்றால், நீ கர்த்தரை நம்புவாய் என்றால் அவர் உனக்கு ஒரு அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமான ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஆமென், ஆமென்.
ஒரு விடுதலையோடு ஆராதிக்கிற நேரம் இது.
ஓ ரபர ஷதரபல கரதி அலபர ஷதரபர பர.
நீ கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் அவரை வெட்கப்படுத்த போவதே இல்லை. நீ அவரை நம்பி வந்ததுனால பாக்கியவானும் பாக்கியவதியுமா இருக்கிற.
ஆமென். ரபர ஷதரபல தரபர கரதல வர வர பலப.
ஹல்லேலூயா.
ஓ ரதரபல ஷதரமன தரபர பரப.
ஓராபா ஷலரபா. ஆண்டவருடைய மகிமை இடம் முழுவதும் நிரப்பிக் கொண்டே இருக்கிறது.
ஓ ரதரபர கரதரபர ஷதரபல தர.
வாக்கு கடங்காத பெருமூச்சோடு இந்த இடத்துல உலாவி கொண்டிருக்கிறாரு.
Yes, Father. Yes, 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 yes.
அவரை தொட்டு குணமாக்க வந்திருக்கிறார்.
Oh, kama karabala karadiala darabala daraba.
மகனே, நீ பாக்கியவானும் பாக்கியவதியுமா இருக்கிற.
Oh, radarabala shadarabala diarabaraba.
தேவனுடைய சமூகத்தை நீ பாக்கியவானா இருக்கிற, நீ பாக்கியவதியா இருக்கிற. ஆமென்.
Amen, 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 amen.
ஹல்லேலூயா. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மை நம்பியிருப்பேன். நிச்சயமா நான் ஆண்டவரை தான் நம்பியிருப்பேன்.
Amen.
அவர் ஒருவரையே நான் நம்பி வாழ்வேன்.
Amen, amen.
எல்லா சூழ்நிலையிலும் சந்தர்ப்பத்திலும் கர்த்தரை தான் நம்பி வாழ்வேன்னு சொல்றவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
Amen.
எனக்கு அவர் எனக்கு போதும், கர்த்தர் எனக்கு போதும், அவர் எனக்கு போதுமானவர், அவரையே நம்பி நான் வாழ்வேன்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Praise the Lord. Praise the Lord.
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன்.
பாக்கியவான் உம்மையே நம்பியிருப்பே.
ஆமென். ஹல்லேலூயா. உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான்,
நம்பும் நான் பாக்கியவான் உம்மையே நம்பியிருப்பே. உம்மை நம்பும் நான் பாக்கியவான் உம்மையே நம்பியிருப்பே.
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே.
அன்பை நம்பும் நான் பாக்கியவான் அன்பையே நம்பியிருப்பே.
ஆமென். ஹல்லேலூயா. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன்.
நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். Glory.
ஆமாண்டவரே, உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன்.
உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான் உம்மையே நம்பி
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே.
அன்பை நம்பும் நான் பாக்கியவான் அன்பையே நம்பியிருப்பே.
ஆமென். நீர்தானே என் துணையானே, என் கேடகமும் ஆனே.
நீதானே என் துணையானே, என் கேடகமுமானே.
ஆமென். ஹல்லேலூயா. நீர்தானே என் துணையா.
நீதானே என் துணையானே, என் கேடகமுமானே.
ஆமென் ராஜா. கேடகமும்
என்னை நினைப்பவரே
என்னை நினைப்பவரே ஆசீர்வதிப்பவரே, என்னை நினைப்பவரே, ஆசீர்வதி. ஆமாண்டவரே ராஜா, ஆமென். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம்.
Glory.
ஆமென். உம்மையே நம்புவேன், உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், முடிவு பரியந்தம்.
உம்மை நம்புவே.
உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பே. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா, ஆமென். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், ஆமென். உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே. ஆமென். அல்லேலூயா பரிபா ஷலரபா. உம்மை நம்புவேன், அல்லேலூயா, உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான். ஆமென் ராஜா.
உம்மையே நம்பி
இந்த நாளில உம்மை நம்பி இருக்கிற ராஜா, ஆமென். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே ஆமென்.
நம்பி.
அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாச கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
ஆமென்.
Yes.
உம்மை நம்பி இருக்கிறபடியாலே என்னை நீங்க கைவிடுவதில்லை.
ஆமென். ஓ ரபல ரபல ஷத ரபல ஓ ரபல ரபல கரபல பரப.
என்னை நீங்க கைவிடுவதில்லை. என்னை கைவிடுவதில்லை.
ஓ ரபர ஷத ரபல தியா ரபல பர.
நான் உம்மையே நம்பி இருப்பேன் ராஜா.
ஓ ரப கரபல ரபல பர.
நான் உம்மையே நம்பி இருப்பேன் ராஜா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உம் ஒருவரையே நம்பி இருப்பேன்.
ஆமென், ஆமென்.
நான் உம்மை துதிப்பேன், உம்மை சோத்தரிப்பேன், உம்மை நான் கனப்படுத்துவேன், உம்மை மகிமைப்படுத்துவேன் ராஜா.
ஓ ரபர ஷத ரபல ரபல. ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கும்.
ஓ ரபர ஷத ரப கரபல ஓ ரகர ரபர பர ஷத ரபல ரபல கரப.
ஆமென் சொல்லலாமா? தேவன் என்னை தொட்டாரு, இந்த ஆராதனை வேளையிலே என்னை தொட்டார் என்று சொல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஓ ரபர ஷத ரபல ரப ரப.
கர்த்தர் உன்னை அபிஷேகித்த தேவன், வரங்களினால் நிரப்பின தேவன், இனிமேல் அப்படி நிரப்பும்படியாய் காத்து கொண்டிருக்கிறாரு.
ஓ ரபர கரதியல ரப ரப. ஆமென், ஆமென்.
உன்னை அபிஷேகிக்கவும் உன்னை துதிக்கவும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறாரு.
சோத்ரம், சோத்ரம்.
நீ துதிச்சு துதிச்சு உன் வாழ்க்கையில இன்னும் அநேக அற்புதங்களை நீங்க பெற்றுக்கொள்ள வேணும்.
ஆமென்.
கர்த்தரிடத்தில் நீ மனமகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தர் புதிய காரியங்களை செய்யறேன்னு சொல்லிட்டாரு.
ஆமென்.
இனி உங்க வாழ்க்கையில புதிய காரியங்கள், களங்களெல்லாம் தானியத்தினால் நிரம்ப போகிறது.
சோத்ரம், சோத்ரம், சோத்ரம்.
களங்கள் தானியத்தினால் நிரம்ப போகிறது.
ஆமென்.
ஆலையிலே திராட்சரசமும் எண்ணெயும் புரண்டோட போகுது.
Glory, hallelujah.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறாரு.
Amen.
இந்த சபையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. இந்த ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு.
Oh, thank you, Jesus. Oh, Rabba Rashada Rabba Laba.
தேவ வார்த்தை என்ற இந்த மன்னாவை எடுத்துக்கொண்டு போங்க.
Oh, Rabbi Hada Rabba La Karadia La Da Rabba.
கர்த்தர் உன்னை நடத்த போகிறார்.
ஓ ரியா ஷபலதேயபா நிதரியா ஓ ரபலக்கரபலபா
கர்த்தர் உன்னை நடத்த போகிறார். தேவன் உன்னை நடத்த போகிறார். என் தேவனுடைய கரம் உன்னை நடத்த போகிறது.
ஓ ரிய பிஹாதர ஷரபா ஓ ஓ ஷபலக்கரபா ஓ ரியபல ஷபல தரபரபா ஓ ரியபல கரோ ஓ ரியா ஹோபரபரபா ஓ ரிய மிஹாதலபா ஓ காஷாரபலபா ஓ ரியமா ஓ ரியபா ஓ ரிஷமாலதா ஓ மிஹாஹதியா ஹாலபா ஓ ரியபா ஷியபலதரபா ஆ மிஹாகவ சர்மா ஓ நிஹால கரபரபா ஓ கா ஷபலபா ஓ ரிஹா மியாதரபா ஓ ரிஷபலதரபரபரபா ஓ ரியா லகரதலபா ஓ ரியா பௌ ஷமலதரபா ஓ ரிஹாத தியபலகரபா ஓ ரியாபா ரஷபலதரபரபரபா ஓ ரிஹாது ரியா மலகரபா ஓ ரிஹியாமி ஹதரபா நிஹாபா கரதி ஹதுரபா ஷபா ஓ ரிஹாம ஹாதரியா பலபா ஓ நியாவோ கரதி அலபா
அவர் உன்னோடு இருக்கிறாராவே இருக்கிறாரு. நான் நடத்துவேன், நான் நடத்துவேன், நான் நடத்துவேன். நான் உங்களை மரண பரியந்தம் நடத்துவேன். என்னுடைய மகிமையை நான் வெளிப்படுத்துவேன். நான் கர்த்தர், நான் கர்த்தர், நான் மாறாதவர், அதிசயங்களை செய்கிற தேவன். இன்றைய தினத்திலே உனக்கு ஒரு காரியங்களை செய்ய போகிறாரு. நீ மிகப்பெரிய அதிசயங்களை காண போகிறாய், அதிசயங்களை காண போகிறாய், அற்புதங்களை காண போகிறாய். தேவன் விடுவிக்கிறவர். ஹல்லேலூயா. ரிபாலா பாரா ஷலரபா பரிபாரிதானா ஷலரபா ஒரிபாலா பாரா பாலபா ஷலரபா. மகிமை, மகிமை, மகிமை. கர்த்தர் உங்கள் மத்தியிலே அசைவாடுகிற தேவன். நான் என்னுடைய கரத்தை வெளிப்படுத்துகிறேன், என்னுடைய கரத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. ஒரிபாலா பாரா பாலபா ஷலரபா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். உங்கள் வியாதிகளையும் வேதனையும் நான் விலக்கி உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நான் கொடுத்துட்டேன் மகளே.
இஹாதா மிஹாதரபா. Amen.
இனி நீ கலங்க வேண்டியதில்லை.
ஓ ரிகரபலா ஓ ரயிஷசமிஹாதர ஷகபாலபா ஓ ரிஷமா
இனி நீ மனம் கலங்க வேண்டாம். நான் இருக்கிற இடத்திலே உன்னை ஆசீர்வச்சிருக்கிறேன். நீ எங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய் அந்த இடத்திலே உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன்.
ஓ மிஹா மிஹாதா
நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அந்த இடத்திலே உன்னை நான் ஒரு மகிமையான காரியங்களை செய்கிறேன்.
ஓ மிஹா மிஹாதலபா.
உன் சத்துருக்கள் முன்பாக நான் உன்னை தலையை உயர்த்துகிறேன். நீ வெட்கப்படுவதில்லை, நீ வெட்கப்பட்டு போவதில்லை.
Amen. Oh Baba. Oh Bahamiha.
நான் உன்னை வெட்கப்பட விட மாட்டேன்.
Oh Mahadalaba.
உனக்கு ஒரு அதிசயத்தை நான் செய்வேன்.
Oh Rihadu Rishaba.
இந்த சபையை நான் உயர்த்துகிறேன்.
Oh Riabarababa.
ஹல்லேலூயா. பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறேன்.
Oh Rishabalaba.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
Eh Mihada Rikabalaba.
நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
Oh Hami Hadaraba.
என் தேவனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
Oh Habora Shaba.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்கும்.
Oh Pihadaraba.
நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம்.
Oh Rashadalaba.
கர்த்தர் உங்களை நடத்துவார்.
Oh Vihadiya Malabaraba.
ஹல்லேலூயா. ஆமாண்டவரே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ராஜா.
Sodra.
எங்கள் மத்திய அசைவாடினீங்க, நன்றி.
Oh Rashadarabala.
எங்களை ஆட்கொண்டீங்க, உமக்கு நன்றி. உங்களோட அபிஷேகத்தை எங்கள் மேல ஊற்றினீங்க, உமக்கு நன்றி.
Sharabalaba. Oh Rishabaladaraba.
கர்த்தருடைய கரம் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா.
Sodra, Sodra, Sodra.
இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் எங்களுக்கு கொடுங்கப்பா. சபையை ஆசீர்வதிங்க, சபை பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாள் நம்முடைய கரம் இந்த பிள்ளைகள் மேல் நீட்டப்பட்டதுக்காக உமக்கு நன்றி. இன்னும் துதிக்க, ஆராதிக்க, எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவீராக.
Sodra.
தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. எங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நாம் உட்காருவோம்.